எல்லா மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்த சோ vijay அவர்கள் கொடி வந்து வெளியே ஆஹ் வந்துருச்சு. சோ உங்களது கருத்து?
எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்றது முட்டாள்தனம்.
சரி
அவங்க ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
சரி, அவங்க ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தது தளபதியா இருந்தவர் மக்கள் தளபதியா ஆயிட்டாரு.
எப்படி மக்கள் தளபதியான அவர் தளபதி த
சார் அரசியல் வந்துட்டார்ல சார், இப்ப களத்துல இருந்து அவர் மக்கள் தளபதி தானே சார்?
நான் அதான் சொல்கிறேன், தளபதின்னா என்ன? எந்த போரை இவர் வழி நடத்தியிருக்க தளபதியாக இருந்து?
ஏன் சார் vijay அவர்கள் பத்தி பேசினா உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது?
ஓட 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 ஊடகங்களுக்கு என்னன்னா, இந்த திரைப்பிரபலங்களுடைய செய்திகளை போட்டோன்னா இந்த டிஆர்பி ரேட்டு அதிகரி டிஆர்பி அதிகரிக்குது. அது மூலிமா வந்து இவங்க வந்து ஒரு மீடியாவை வந்து ஒரு பெரிய அளவு கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பாக அமையுது. vijay வந்து இது கொடியேற்றுறான், எல்லாம் பவுன்சர்கள் பக்கம் யாருமே கிட்ட நெருங்காத அளவுக்கு பவுன்சர்கள்.
இப்ப வேற எந்த கட்சி தலைவர் பக்கத்துலயே பவுன்சர் இல்லையா சார்? பாதுகாப்பு இல்லாம அவங்க தனியா மக்களுக்கு மத்தியில தனியா அப்படி நடந்து போறாங்களா சார்? என்னோட கேள்வி சார் என்னன்னா, வேற எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் பாதுகாப்பு இல்லாம தான் வந்து வெளியே நடந்து போறாங்களா? vijay அவர்கள் மட்டும்தான் பவுன்சர் வச்சு போயிருக்கிறாரா? போறாங்கல்ல, முன்னாடி ஒரு நான் பத்து கார் பின்னாடி ஒரு பத்து கார் வந்து தானே சார் போறாங்க.
அந்த ஹால்லேயே உன்னை நேசிக்கக்கூடிய வந்து இருக்கக்கூடிய அந்த ஹால்லேயே பார்த்தீங்கன்னா பவுன்சரோடு தான் நீ நடந்து போற.
சார் யாராவது ஒரு எதிரியா இருக்கலாம், எதிரி வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாம், அதுக்காக ஒரு நாலு பவுன்சர்ஸ் தானே இருந்திருக்கிறாங்க
நானும் சொல்கிறேன், அப்படி பயந்துன்னா ஏன் அரசியலுக்கு வர, மக்கள் பணின்னு ஏன் சொல்கிறேன்?
சார். அப்ப எல்லாருமே முன்னாடி பின்னாடி கார் வச்சு போறாங்களே, அவங்க எல்லாம் பயந்துட்டாங்களா?
நீ நடிகர் வரக்கூடாதுன்றல, ஒரு சமூகத்தை கொச்சைப்படுத்திய நாதாரி நீ. இன்னைக்கு தன்னுடைய தவறுகளை இந்த பொது வெளியில பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் நாய். ஏன் துப்பாக்கி படத்தில் வந்து ஸ்லீப்பர் செல்லுன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து பாமர இஸ்லாமிய மக்களை வந்து கொடூரமாக சித்தரித்த ஒரு நாதாரி பொறுக்கினி. இன்னைக்கு தே இன்னைக்கு கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற, அதனால் உனக்கு வந்து பட்டு கம்பளம் விரித்து முஸ்லீம்கள் எல்லாம் வர வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயம் வாய்ப்பே இல்லை.
அப்ப vijay அவர்கள் இதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற அடியெல்லாம் வந்து சரியான பாதையா இருக்காது.
ஒரு பிடுங்க போகிறது இல்லை தமிழ்நாட்டில், அவ்வளோதான். ஏற்கனவே கமலஹாசன் பிடுங்கின மாதிரி இவனும் பிடுங்கிட்டு போகிறான், அவ்வளோதான். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
இதுக்கப்புறம் வணக்கம் பாய்.
வாங்க,
எல்லா மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருந்த சோ vijay அவர்கள் கொடி வந்து வெளியே ஆஹ் வந்துருச்சு. சோ உங்களது கருத்து?
எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்றது முட்டாள்தனம்.
சரி
அவங்க ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
சரி, அவங்க ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தது தளபதியா இருந்தவர் மக்கள் தளபதியா ஆயிட்டாரு. சோ நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
எப்படி மக்கள் தளபதியான அவர் தளபதி த
சார் அரசியல் வந்துட்டார்ல சார், இப்ப களத்துல இருந்து அவர் மக்கள் தளபதி தானே சார்?
நான் அதான் சொல்கிறேன், தளபதின்னா என்ன? எந்த போரை இவர் வழி நடத்தியிருக்க தளபதியாக இருந்து சொல்லுங்க. ஏதாவது ஒரு எந்த மக்கள் கொடுத்தாங்க?
மக்கள் கொடுத்த பட்டம் அது.
ஏன் இந்த தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் கன்றாவி அவன் வந்து நடிக்கணும், நடிச்சோன்னா ஒரு பத்து சல்லி பத்து பாசு எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கலான்றதுக்காக வச்ச பேருங்க அது.
இவன் எந்த த பெரும் கூட்டத்தையோ அல்லது மிகப்பெரிய ஆதிக்க ஒரு அரசையோ எதிர்த்து இவன் நின்று போராடி தளபதினு பேர் வாங்குது.
ஏன் சார் vijay அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதா? அரசியல்ல வந்து ஆஹ்
அரசியலுக்கு யாருமே வரணும் வரணும் வரக்கூடாதுன்ற விதியெல்லாம் யாருக்குமே இல்லை.
சரி,
ஆனால் vijay யை பொறுத்தவரையிலும் அது வந்து ஒரு விதமான எப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது நடிப்புல இருந்து ஓய்வு பெற்ற அடுத்த நிமிஷமே அரசியல் கட்சி
நடிப்புல இருந்து அவர் ஓய்வு பெறல சார். அவரே தான் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
என்ன பண்ணுறது? இப்போ அமிதாப் பச்சன் கூட தான் எண்பது வயசு ஆகுது, இன்னும் கூட விளம்பர படத்தில் கூட நடிச்சுட்டு தான் இருக்காரு, நடிச்சுட்டு தானே இருக்காரு.
நடிக்கதான் செய்யறாரு. ஆமா,
ஆ அதுக்காக வந்து அவர் ஓய்வு பெறலைன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்கள், ஓய்வு பெறலைன்னு சொல்ல முடியும். இருந்தாலும் அந்த மாசு இது குறைஞ்சிருது இல்லை. இப்போ என்னதான் நீங்கள்
vijay அவர்களோட மாசு குறைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்களா?
அவ்வளோதான்.
எங்க எங்க குறைஞ்சிச்சு சார்?
என்ன
எதுல குறைஞ்சது vijay அவர்கள் படம்? லாஸ்ட் படம் ரிலீஸ் ஆனதெல்லாம் பாத்தீங்களா சார்? படம் வந்தது பாத்தீங்களா?
இல்லை, நான் என்ன கேட்குறேன், நூறுரூவா டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு விற்றுட்டு இரநூறு கோடி லாபம், முந்நூறு கோடி லாபம், நானூறு கோடி,
ரசிகர்கள் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க போய் பாக்குறாங்க சார்.
அதுவே தப்புமா. அது நீ அது ஏமாத்துற, உன்னை நம்புற ரசிகர்களையே நீ ஏமாற்றி பல கோடிகளை சம்பாதிச்சு உள்நாடு வெளிநாடு முதலீடு பண்ணி நீ உல்லாசமாக வாழக்கிறதுக்காக உன்னை நம்பின உன்னை நேசித்த ரசிகர்களையே நீ ஏமாத்துறன்னா நாளைக்கு நீ தமிழக மக்களை மக்களை எப்படி ஏமாத்துவ? கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு.
சரி, தமிழக மக்களை vijay அவர்கள் ஏமாத்திடுவாரு சொல்றீங்க. அவர் ஒரு கொடி ரிலீஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு பேர் வெயிட் பண்ணி எதிர்பார்த்து காலையில் நியூஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே அதுதானே சார் போச்சு.
இல்லை, உங்களுக்கு வேற வேலை என்ன இருக்கு? அதாவது vijay கொடி ஏத்துறான், அதை போட்டோன்னு சொன்னால் ட்ரெண்டிங் ஆகும், டிஆர்பி அதிகரிக்கும்.
சரி,
அந்த டிஆர்பிக்காக நீங்கள் வந்து என்ன பண்ணுறது, இந்த ஊடகங்கள்லாம் சேர்ந்து அதான் சொல்கிறோமே, அதை என்னத்தை சொல்கிறது? ஆனால் ஏதாவது சொல்கிறதுன்னா என்ன பண்ணுறது, நாதாரி ஊடகங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டிஆர்பிக்காக வந்து அதை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அது முதல் முக்கியத்துவம் கொடுக்குது.
எதையாவது சொல்லுங்க, நீங்க சொல்லணும்னு தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். சார், ஒரு நடிகர் அரசியலுக்கு வராரு. நடிகர்கள் அரசியல் இருந்திருக்காங்க, ஆனா அதுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வர்றாரு, அதை வரவேற்க தானே சார் செய்யணும்.
அதை தான் ஏன் ஊடகங்களுக்கு வேற செய்தியே இல்லையா?
இப்போதைக்கு அதானே சார் ஹாட் டாபிக்.
ஏன் பரந்தூர் விமான நிலையத்துக்கு தொடர்ந்து ஒரு வருஷமாக போராட்டி இருக்க விவசாயிகள் செய்திகளை ஏன் போட மற மறக்கிறீங்க?
தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்காங்க, யாரும் பேசாம எல்லாம் கிடையாது, தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க.
மேல்மா மேல்மா சிப்காட் விஷயத்துக்கு தொடர்ந்து விவசாயிகள் போடுறாங்களா, அந்த விஷயத்தை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
அதுவும் தொடர்ந்து பேசிட்டு தானே சார் இருக்காங்க.
சும்மா கிடங்குமா.
ஏன் சார் vijay அவர்கள் பத்தி பேசினா உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது?
ஊட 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 ஊடகங்களுக்கு என்னன்னா, இந்த திரைப்பிரபலங்களுடைய செய்திகளை போட்டோன்னா இந்த டிஆர்பி ரேட்டு அதிகரி டிஆர்பி அதிகரிக்குது. அது மூலிமா வந்து இவங்க வந்து ஒரு மீடியாவை வந்து ஒரு பெரிய அளவு கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பாக அமையுது அப்படின்னு
நீங்களும் ஒரு நீங்களும் ஒரு கட்சியில இருக்கிறீங்க சார், இருந்திருக்கீங்க, இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு தெரியும் அரசியல் என்பது எவ்வளவு கஷ்டம், அரசியல் எவ்வளவு கஷ்டப்பட்டாதான் முன்னாடி வர முடியும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஒரு ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, அவர் அவரோட தொடக்கத்தை ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்றவரை நீங்க வரவேற்க தானே செய்யணும், ஏன் தூக்கி எறியறீங்க?
அது அதை தான் நானும் சொல்கிறேன். என்ன பண்ணுறாங்க, இப்போ எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தார். எப்படி வந்தார்? ஒரு அரசியல் கட்சியில் போய் இணைஞ்சார், இணைஞ்சு அரசியலை கற்றுக்கிட்டார். அதன் பிறகு ஒரு கட்சியை ஆரம்பித்தார்.
புரியுதுங்களா? இப்போ கூட vijay வந்து இது கொடி ஏற்றுறான், எல்லாம் பவுன்சர்கள் பக்கம் யாருமே கிட்ட நெருங்காத அளவுக்கு பவுன்சர்கள்.
சார் அவரு ஆயிரம் இருந்தாலும் ஒரு நடிகர். இப்ப வேற எந்த கட்சி தலைவர் பக்கத்துலயே பவுன்சர் இல்லையா சார்? பாதுகாப்பு இல்லாம அவங்க தனியா மக்களுக்கு மத்தியில தனியா அப்படி நடந்து போறாங்களா சார்?
நீங்கள் மக்கள் மத்தியில் பவுன்சரை விட்டு இடம் வாங்கி கொடுக்குறது பரவாயில்ல,
என்னோட கேள்வி சார் என்னன்னா, வேற எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் பாதுகாப்பு இல்லாம தான் வந்து வெளியே நடந்து போறாங்களா? vijay அவர்கள் மட்டும்தான் பவுன்சர் வச்சு போயிருக்கிறாரா? போறாங்கல்ல, முன்னாடி ஒரு நான் பத்து கார் பின்னாடி ஒரு பத்து கார் வந்து தானே சார் போறாங்க.
அந்த ஹால்லேயே உன்னை நேசிக்கக்கூடிய வந்து இருக்கக்கூடிய அந்த ஹால்லேயே பார்த்தீங்கன்னா பவுன்சரோடு தான் நீ நடந்து போ.
சார் யாராவது ஒரு எதிரியா இருக்கலாம், எதிரி வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிடலாம், அதுக்காக ஒரு நாலு பவுன்சர்ஸ் தானே இருந்திருக்கிறாங்க
நானும் சொல்கிறேன், அப்படி பயந்துன்னா ஏன் அரசியலுக்கு வர, மக்கள் பணின்னு ஏன் சொல்கிறேன்?
சார். அப்ப எல்லாருமே முன்னாடி பின்னாடி கார் வச்சு போறாங்களே, அவங்க எல்லாம் பயந்துட்டாங்களா?
இல்லை, குண்டு துளைக்காத கண்ணாடி, அதாவது குண்டு துளைக்காத கண்ணாடியில் கண்ணாடிக்கு பின்னாடி நின்று சுதந்திர தின உரையாற்றுவது எப்படி ஒரு கேவலமோ அதேமாரி தான் மக்கள் பணின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பாதுகாப்போட சீன் போடுறத வந்து எந்த வகையில் ஏற்றுக்க முடியும்?
பாதுகாப்போட சீன் எல்லாம் போடல சார், மக்களுக்காக களத்துல இறங்கி நம்ம மக்கள் பணியாற்ற போறேன்னு சொல்லிட்டு தான் அவர் இறங்கி இருக்கிறாரு.
அதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்க, தலைவர், செயலாளர், பொதுச் செயலாளர், பொருளாளர், அந்த கட்டமைப்பு என்ன, அதை எதுனா உருவாக்கி அங்கே வந்து இப்போ நீங்கள் எத்தனையோ அரசியல் கட்சிகளை பார்த்துருக்கலாம், கொடி ஏற்றுறதோ இல்லை முக்கியமான நிகழ்ச்சியிலோ எல்லா மூத்த தலைவர்களும் உட்கார்ந்துருப்பாங்க. உட்காந்துருப்பாங்களா இல்லையா? இது எப்படின்னு சொன்னால் ஒன் மேன் ஷோ, ஒரே ஆள் அந்த அந்த கொடி கம்பத்துக்கு அண்ட போய் நிற்கிறார், அவரே கொடி ஏற்றுறார், அவரே.
சார் அவரோட கட்சி அவர் ஏத்துறாரு, அப்ப ஒன் மேன் ஷோவா தானே சார் இருக்கணும், வேற யாரும் எதுக்கு கூப்பிடணும்?
நீ அரசியலுக்கு வந்துட்ட, அரசியலுக்கு வந்தோன்னா ஒரு கட்டமைப்பு உருவாக்கி அந்த தலைவர்கள் எல்லாமே, விஜயகாந்த் கூட அந்த மாதிரி ஒரு கொடியை அறிமுகப்படுத்தும் போது மற்ற அவர் கட்சி அந்த முறையாக அந்த அந்த கட்சியினுடைய ஆஃபீஸ் பேரர்ன்னுவாங்க இல்லையா, மாநில நிர்வாகிகள், அவங்க எல்லாமே வரிசையாக நின்று அதை ஒரு முறைப்படுத்துகிறப்ப இவன் பாருங்க ஒன் மேன் ஷோவே.
சரி சார் அவங்க ஃபேமிலி ஒன் மேன் ஷோலாம் நடக்கல சார்.
இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா?
ஃபேமிலியில உள்ளவங்க வந்திருந்தாங்க, நிறைய ஊர்களில் இருக்கிற தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிற மக்கள் அந்த உறுப்பினர்கள் எல்லாம் வந்திருந்தாங்க.
வேடிக்கை பார்க்க வந்தவங்கள நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஒரு ஒரு நீ ஒரு அரசியல் கட்சி ஒரு கொடி அறிமுகம் அப்படின்னும் போது அந்த மாநில ஆஃபீஸ் பேரர் எல்லாமே நிற்கணும். அதான் வந்து ஒரு புரோட்டோக்கால்.
யாரும் நிக்கலைன்னு சொல்றீங்க
யாருமே இல்லையேங்க. அந்த புஸ்ஸி ஆனந்த் என்ற ஒருத்தன் மட்டும் அந்த பாண்டிச்சேரி முன்னாள் முதல்வர், அவர் பேர் என்ன, ரங்கசாமியுடைய அடியாள் புஸ்ஸி ஆனந்தன் மட்டும்தான் பக்கத்தில் நிற்கிறார்.
சார்? அவர் அடி அடியல்ல
இப்போ புஸ்ஸி ஆனந்தன் அவர் கூட தான் சுற்றுவாப்புல. ரங்கசாமி இருக்கார்ல பாண்டிச்சேரி முதல்வர், அவருடைய அடியாள் மாரி செயல்பட்டு இருந்தார். இப்போ விஜய்க்கு அடியாளாக மாறி இருக்கார், வேற ஒன்றும் இல்லை.
கொடியோட நிறத்தை பாத்தீங்களா சார்? கொடியோட சின்ன கொடியில இருக்கிற போட்டோஸ், அந்த வாகை மலர் யானை அந்த போட்டோஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்களா?
அது ஏதோ படிச்சிருப்பான் புக்கை, வெற்றி வாகை சூடி இந்த சோழன் சேரன் பாண்டிய மன்னர்களுடைய வரலாறு படிக்கும்போது மன்னர் போனார், இளவரசர் போனார், இளவரசி போனாங்க, வெற்றி வாகை சூடி வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ம். ம்.
அதனால் வெற்றி, இந்த வெற்றி கழகம், அந்த வாகை என்ற வார்த்தையை சேர்த்து அது பூவின் பேர் வாகை, வாகை பூ, அதனால் அதை சேர்த்து போட்டோன்னா ஒரு இது சரி.
ம்.
நீ நீ கொடிய ஆரம்பிச்சு அந்த கொடியை வந்து இன்றைய இளைஞர்கள் வந்து அதை வந்து மக்கள் மத்தியில் எப்படி கொண்டு போவாங்க? அதை வந்து எப்பவுமே வந்து ஒரு கட்சியினுடைய சின்னமாக இருக்கட்டும், ஒரு கட்சியினுடைய கொடியாக இருக்கட்டும், ஈஸியாக வரையணும். இப்போ உதயசூரியனமாக இருக்கட்டும், திமுக கொடியை வந்து மக்கள் மத்தியில் இலகுவாக ஏன் போச்சு, அதிமுக கொடியை ஏன் இலகுவாக போச்சுன்னு சொன்னால் அது வந்து அங்கங்கே சுவர் விளம்பரங்கள் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உன்னால் இன்றைக்கி ஆர்டிஸ்ட்டு, அதாவது நல்ல ஆர்டிஸ்ட்டே வந்து சுவர் விளம்பரங்களில் வந்து அந்த வெற்றி வாகைப்பூ சு வரைகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதில் வேற ஐம்பத்தெட்டு நட்சத்திரம் வேறு போட்டார்.
நட்சத்திரம். ஆ.
நட்சத்திரம் போட்டவங்களாம் வெற்றி பெற்ற முடியாது. நிறைய விஷயம் இருக்குது. அது ரெண்டு யானை, யானை வரைகிறதுக்கே வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வச்சு தான் வரையணும். எல்லாமே காப்பீடு. ஏற்கனவே டிவிக்கு தமிழக வெற்றி வாழ்வுரிமை கட்சியினுடைய இதுவை வந்து நீ தமிழக வெற்றி கழகம் வச்சு டிவிக்கேன்னு அதில் அடித்த. இப்போ இந்த யானை சின்னம்னு சொல்லிட்டு ஏற்கனவே பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய சின்னத்தில் வந்து யானையை தூக்கி போட்டு நாங்கள் யானை பலம் கொண்ட வெற்றி வாகை பூவை நடுப்புற வச்சுட்டா வெற்றி பெற்றுவேன்.
ம்.
அதெல்லாம் கார்பரேட்டு. அவனுக்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்து கிருஷ்ண கிறிஸ்டின் கார்பரேட் மிஷினரிகள் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுது.
ம்ஹும்.
யார் விஜய்க்கு வந்து கிறிஸ்டினரி கிருஷ்ணரி வந்து கார்பரேட் மிஷினரி, கிறித்துவ கார் கார்பரேட் மிஷினரிகள் வந்து அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது.
ம்.
அந்த அடிப்படையில் தான் அவன் வந்து முதல்லேருந்து நிறைய இஸ்லாமியர்களை எதிர்த்து தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக திரைப்படங்களை எடுக்க வச்சதே வந்து கிறித்துவ கார்பரேட் மிஷினரிகள் தான் அவனுக்கு பணம் கொடுத்தது அந்த படங்கள் எடுக்கிறதுக்கு.
ம்ஹும்.
அவன் அந்த இந்த நாய் இப்போது நெல்சன் நெல்சன் இவனுங்கெல்லாம் ஒரு இது முஸ்லீம்களை தீவிரவாதியாக பயங்கரவாதியாக காட்டி இந்தியாவில் திரைப்படம் எடுக்கணும், அதன் பிறகு வந்து நீ வந்து இது அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கிறித்துவ மிஷினரிகள் கார்பரேட் மிஷினரிகள் வந்து பல்லாயிரம் கோடி ரூபாய் இவங்களுக்கு வந்து கொடுத்து தான் அந்த திரைப்படங்களை எடுத்தாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? ஆனால் தான் அந்த திரைப்படத்தை அவ்வளோ கொடூரமாக எடுத்தும் கூட அவ்வளோ இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்புகளை நம்ம காமிச்ச பிறகு கூட அந்த நாதாரி இதுவரையிலும் சாதாரண ஒரு மன்னிப்பு கூட கேட்கலாமா?
ம்ஹும்.
யார்? vijay. ஒரு சாதாரண மன்னிப்பு கூட கேட்கல. பெரிய லவ லார்ட் லபக் மாதிரி இருக்கான் பாருங்க. நீ அரசியலுக்கு வரணும்னா உன்னை வரவேற்று பட்டு கம்பளம் விரித்து வரவேற்கிறதுக்கு நாங்கள் நான் முட்டாளுங்களா?
எனக்கு ஒண்ணும் புரியல சார். ஏன் ஒரு நடிகர் வரக்கூடாதா?
நீ நடிகர் வரக்கூடாதுன்றல, ஒரு சமூகத்தை கொச்சைப்படுத்திய நாதாரி நீ.
ம். ம்.
ஒரு சமூகத்தை தீவிரவாதியா பயங்கரவாதியா கொச்சைப்படுத்திய நாதாரி நீ. இனி நீ அரசியலுக்கு வரணும்னா பட்டு கம்பளம் விரித்து நீ வா வான்னு வருக வா வான்னு சொல்லி வரவேற்போமா நாங்கள்? செருப்பால் தான் அடிப்போம் நாயை. நீ வேணா அங்கே ஒரு நாலு புர்கா போட்ட பெண்களை, உனக்கு ஜால்ரா போடுற நாலு புர்கா போட்ட பெண்களையோ இல்லை ரெண்டு தொப்பி போடுற ஆண்களையோ காசு கொடுத்து நிப்பாட்டலாம். எங்ககிட்ட முஸ்லீம்கள் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த சமூகம் என்றைக்கும் உனக்கு ஓட்டு அளிக்காது. இது நான் சொல்கிறேன், இது சத்தியம். ஏன் சொன்னால் அந்தளவுக்கு கொடுமையான திரைப்படங்களை நீ வந்து எடுத்த. அது துப்பாக்கி தர திரைப்படமாக இருக்கட்டும், பீஸ்ட் படமாக இருக்கட்டும், நீ பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த சமூகத்தை நீ கொச்சைப்படு நீ எடுத்து இல்லையா? ஏன் ஆர்எஸ்எஸ் பாஜகவை பற்றி எடுக்கிறதுக்கு உனக்கு தில் தில் இருக்கா, திறனை இருக்கா?
சோ வந்துட்டு ஒரு இஸ்லாமிய சமூகமே வந்துட்டு vijay அவர்களுக்கு வந்துட்டு ஆப்போசிட்ல இருக்காங்கன்னு சொல்றீங்க. அவங்களுக்கு வந்து
நிச்சயம் அவ முஸ்லீம் வந்து எவனுமே ஓட்டு போட மாட்டான். போட்டான்னு சொன்னால் அவன் நிச்சயம் முஸ்லீமாக இருக்க வாய்ப்பே இல்லை. அவன் அவன் கலப்படமாக தான் இருக்குன்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு.
உண்மை நிஜமாவே தான் சொல்றீங்களா?
நிஜமாக சொல்கிறேன் நான், சத்தியமாக சொல்கிறேன்.
சோ உங்க தரப்புல ஏதாவது வந்து சொல்லியிருக்காங்களா?
அவன் முஸ்லி முஸ்லீமாக இருக்க மாட்டான். அப்படியே அவன் வந்து முஸ்லீம் அவனை ஆதரிக்கிறான்னு சொன்னால் அவன் நிச்சயம் ஒரு முஸ்லீமாக இருக்க மாட்டான்.
உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்காங்களா நான் போட்டோ எல்லாம் போட மாட்டேன் vijay?
பெயரளவுக்கு முஸ்லீமாக இருக்கலாம். நானும் சொல்கிறேன், பெயரளவுக்கு முஸ்லீமாக இருக்கலாம்.
ஆஹ்
பிஜேபியில் இருக்காங்கல்ல, இருக்காங்களா இல்லையா?
இருக்காங்க சார்.
இந்த நாதாரி அந்த நாதாரின்னு சொல்லியிருக்கல, அந்த மாதிரி சில நாதாரிகள் அவனை ஆதரிக்கலாமே தவிர இந்த சமூகத்தினுடைய வாக்குகள்லாம் வந்து vijayக்கு ஒரு வாக்கு போகாது. நான் அவனை சொல்கிறேன், எழுதி வச்சு. அவன் என்னைக்கு தன்னுடைய தவறுகளை இந்த பொது வெளியில பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும் நாய். ஏன் துப்பாக்கி படத்தில் வந்து ஸ்லீப்பர் செல்லுன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்து பாமர இஸ்லாமிய மக்களை வந்து கொடூரமாக சித்தரித்த ஒரு நாதாரி பொறுக்கினி. இன்னைக்கு தே இன்னைக்கு கட்டி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிற, அதனால் உனக்கு வந்து பட்டு கம்பளம் விரித்து முஸ்லீம்கள் எல்லாம் வர வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயம் வாய்ப்பே இல்லை.
இனிமே vijay இல்லாமல் அரசியல் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாங்க.
யார் சொல்கிறா?
எல்லாருமே அதை பத்தி தான், எல்லாருமே அதை தான் பேசுறாங்க. யாரு vijay vijay வந்துட்டாரு,
யா யார் எல்லாருமே நான் எல்லாருமே எல்லாருமே யார் பேசுகிறா? அவங்க நானும் சொல்கிறேன், அவனை பற்றி ஆதரிக்கிறவன் பேசுவான்.
உங்களை மாதிரி வலைத்தளங்களில் பேசுபவர்கள். உம் அப்ப vijay அவர்கள் இதுக்கப்புறம் எடுத்து வைக்கிற அடியெல்லாம் வந்து சரியான பாதையா இருக்காது.
ஒரு மயிரும் பிடுங்க போகிறது இல்லை தமிழ்நாட்டில், அவ்வளோதான்.
ம் ம்
ஏற்கனவே கமலஹாசன் பிடுங்கின மாதிரி இவனும் பிடுங்கிட்டு போகிறான், அவ்வளோதான். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
இதுக்கப்புறம்
vijay வந்து இஸ்லாமிய சமூகத்துக்கிட்ட பகிரங்கமாக நான் வந்து அந்த ப திரைப்படங்கள் எடுத்து தவறு அப்படின்னு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்குற வரையிலும் இந்த ரஹீம் சும்மா விட மாட்டான். அவனை வந்து அவன் எந்த நிலைக்கு போனாலும் சரி, அவன் எந்த தொகுதியில் நிற்கிறானோ அந்த தொகுதி, அவன் vijay நிற்கிற தொகுதியிலே ஒரு முஸ்லீமுடைய ஓட்டு கூட போகாத அளவுக்கு நான் வந்து அங்கே போய் போராடுவேன் போராடுவேன் நிச்சயம் அவனை எதிர்த்து களமாடுவேன். அவன் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், புரியுதுங்களா? நீ அப்படி யோகியனாக இருந்தால், நடுநிலை பேணக்கூடிய நபராக இருந்தால், எத்தனை கலவரங்களில் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. மும்பையில் கொ கலவரம் நடந்து மூவாயிரம் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. அதை பற்றி திரைப்படம் எடுக்க உனக்கு வக்கு இருக்கா? குஜராத்தில் வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்களா? அதை பற்றி ஒரு திரைப்படம் எடுக்க உனக்கு வக்கு இருக்கா? அதன் பிற்பாடு நடந்த ஒரு சில நிகழ்வுகளை வச்சு இஸ்லாமியர்களை மிகப்பெரிய ஒரு டெரரிஸ்ட் மாரி நீ காட்டுறேன்னு சொன்னால் அப்போது என்ன அர்த்தம்?
அப்போ உன்னை தூண்டியது யார்? உனக்கு பணம் பொருளாதார உதவி பண்ணது யார்? ஒன்று ஆர்எஸ்எஸ் பண்ணியிருக்கணும், அல்லது கார்பரேட் கிறிஸ்துவ மிஷினரிகள் உனக்கு பண்ணியிருக்கணும். அப்போ அவங்ககிட்ட போய் ஓட்டு கேளு, போடுவாங்க. உன்னுடைய நாதாரித்தனத்துக்காக பகிரங்கமாக இஸ்லாமிய சமூகத்துக்கிட்ட மன்னிப்பை கேட்கணும். கேட்காத வரையிலையும் அவனை இந்த இஸ்லாமிய சமூகம் மன்னிக்காது. அவன் சாதாரணமானது இல்லை, திரைப்படங்களை மோசமாக இருந்தது. கமலஹாசனுக்கு அதே நிலை தான் ஏற்பட்டது. அவனை வந்து தேர்தல் இறங்கும் போது ஆச்சா போச்சா நம்ம ஆட்சியை பிடிச்சிலாம் கோட்டையில் போய் உட்காந்துக்கலான்னு சொல்லி இறங்கினான். கடுமையான இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய எதிர்ப்பால் தான் அவன் வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் ஓட்டுகள் வாங்கி அப்படியே இப்போ போய் திமுகவுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கான். அதே நிலை தான் இந்த விஜயும் ஆக போகிறான். புரியுதுங்களா?
Okay sir.
இஸ்லாமிய சமூகத்தை எதிர்த்துட்டு எவனுமே அரசியல் பண்ண முடியாது. தமிழகத்தில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவிலையும். பிஜேபி பண்ணுதுன்னு சொன்னால் அதுவும் வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சறுக்களை தான் சந்திச்சுட்டு இருக்கு.
சோ தொடர்ந்து நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத காத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.